யாரது?
சமுத்திரா, நீ செய்த பாவம் பலன் தரும் நாள் நெருங்கிவிட்டது. எச்சரிக்கையாயிரு, யாரையும் நம்பாதே. காலம் மாறுவது போலவே மனிதர்களும் மாறுவார்கள். உன்னை நன்கு அறிந்தவர்களே உன்னை மோசம் செய்வார்கள் சமுத்திரா.
என்னை மோசம் செய்வார்களா? இந்த ராஜ்யத்தில் அவ்வளவு தைரியம் யாருக்கு இருக்கிறது?
அப்படி நினைக்காதே. சில சமயங்களில் சில காரணங்களுக்காக சில மனிதர்கள் மீண்டும் பிறப்பார்கள்.
என் பேரு சமுத்திரா. நான் இந்த அவனிக்கே ராணி. இந்த பூலோகத்தை ஆளும் தேவதையும் நானே. என்னை மரண தேவன் கூட நெருங்க மாட்டான்.
ஜாக்கிரத, மெல்ல. உனக்கு எப்படி இருக்கு கண்ணா?
நாளைக்கு போட்டிக்கு என்னையும் அழைத்து போகிறாயா அம்மா? இந்த முறை நான் தவறாமல் வீரமுத்திரையை பெறுவேன் அம்மா.